நாம் இன்று இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் என்றால், செல்வம் கொளிக்கும் அசோகாஷ்டமி வழிபாடு. அசோகாஷ்டமி என்பது வசந்த நவராத்திரியின் எட்டாவது நாள் அசோகாஷ்டமி தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதாவது பங்குனி மாதம் அமாவாசை திதியிலிருந்து வரக்கூடிய எட்டாவது நாள் அசோகாஷ்டமி என்று சொல்லுவார்கள். ராமன் சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளை அசோக அஷ்டமியாக அனுஷ்டிக்கப்படுவதாகவும் புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெண்கள் தங்கள் கையில் மருதாணியை இட்டுக்கொள்வதன் மூலம் அவர்கள் குடும்பத்திற்கு சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த அசோகாஷ்டமியை நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அசோகாஷ்டமி என்றால் என்ன? இந்த நாளை எதற்காக கொண்டாடுகிறோம்? இந்த அசோக அஷ்டமி அன்று பெண்கள் கையில் மருதாணியை இட்டுக்கொள்வதன் மூலம் என்னவெல்லாம் பலன் கிடைக்கும்? கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.